திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். திருச்சட்டங்களையும் இறைவாக்குகளையும் நிறைவேற்றியவர் இயேசு. அவற்றின் நிறைவும் அவரே. ஜப சிந்தனையிலும் ஜெய சிந்தனையிலும் கண்டறிய முடியும் நமக்கான தனிப்பட்ட இறைவாக்குகளையும் திருச்சட்டங்களையும். இறைவன் நமக்களித்துள்ள வாக்குறுதி, அதை பெறுவதற்கான வாழ்க்கை முறை, கடவுளின் நமக்கான கனவுகள், அவை நனவாக நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள், ஆண்டவர் நமக்கு வகுத்துள்ள திட்டங்கள், அவை நிறைவேற நாம் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள், நம்மை குறித்த தீர்க்க தரிசனங்கள், அவை நிகழ நாம் எடுக்கும் தீர்மானங்கள். விண்ணரசில் பெரியவர்களுக்கும் உண்டு, மண்ணுலகில் பெரும் சாதனையாளர்களுக்கும் உண்டு இறைவனின் வாக்குகளும் சட்டங்களும். அவற்றை கடைபிடிப்போரும் கற்பிப்போருமே பெரியவர்கள், பேராளுமைகள். இறைவனின் விதிகள், இயற்கையின் விதிகள், விவிலியச் சட்டங்கள், வெற்றிக்கான திட்டங்கள்.